நம்மளுடைய மறுபக்கம் இதை பத்தி தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு பாவம் அப்படின்னு சொல்லலாம். பாலியல் சார்ந்த விஷயங்கள் இதை பத்தி தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு பாவம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் இதை பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். இந்த பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு. நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு குட் லக், ஒரு ஃபார்ச்சூன், ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது வரும். ஒரு மேன்மை, ஒரு முன்னேற்றம் அப்படின்றது வரும். ஆஹ் ஏங்க எட்டாம் பாவமாச்சேங்க, அது பெருசா நல்ல ஸ்தானம் இல்லைங்களேங்க அப்படின்னாலும், நல்ல ஸ்தானம் இல்லை அப்படின்னாலும் இந்த இணைவு அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டத்தை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். புதுசா வந்து பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் வருது அப்படின்னா நீங்க வந்து அட்ராக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. இப்போ நீங்க மேஷராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா ஒரு புதுசா ஒரு லேடியை பாக்குறீங்க, வீட்டுல நிறைய காம்ப்ளிகேஷன் இருக்குங்க, ஒய்ஃப்க்கும் எனக்கும் நிறைய சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, ரொம்ப நாளா மன உளைச்சல் இருக்கு. அப்ப நான் உங்களை பார்க்கும்போது எனக்கு தென்றல் மாதிரி தெரிஞ்சிச்சு, ரொம்ப கூலா இருந்துச்சு, நான் ஆட்டோமேட்டிக்கா உங்ககிட்ட அட்ராக்ட் ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை அமையறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டு. Beyond that opposite sex attraction ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அந்த ஆப்போசிட் செக்ஸ் அட்ராக்ஷன் இருக்கு அப்படின்னும் போது அதில் கொஞ்சம் காஷியஸ்னஸ் வச்சுக்கோங்க. அப்போ என்னங்க, ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்ல இருக்கும், அந்த ரிலேஷன்ஷிப்பை கழட்டி விட்டுடலாமா? உங்களுக்கு இந்த மறைக்கப்பட்ட ஒரு லவ் இருக்கலாம், ரிலேஷன்ஷிப் இருக்கலாம், இன்டிமசியான ஒரு உறவு இருக்கலாம், எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் கவனம் அப்படின்றது நான் சொல்றேன். ஆல்ரெடி இருந்துச்சுனாலும் கவனம், புதுசா இந்த காலகட்டத்துல கண்டிப்பா வரப்பாக்கும். அக்செப்ட் பண்ணிக்கிறதா, அதை ஓவர் கம் பண்றதா, இல்லை நாங்க வந்து எங்களுக்கு திறமை இருக்குங்க, ஒன்னு இல்லை பத்து வச்சு கூட நாங்க சமாளிப்போம்.